தத்தும் சிறு தாமரை பாதங்கள் நடைதான் பயில, கத்தும் கடல் நீரலை போல் இங்கு குழல்தான் நெளிய, இல்லை என யாவரும் கூறிடும் இடைதான் ஒடிய, இன்பம் என என் விழி பார்ப்பது இமைதான் விரிய, காச்சலங்கை ஆடுதடி நாள் வரத்தான் வாடுதடி, காச்சலங்கை பாடுதடி நாள் வரத்தான் ஆடுதடி. முன்னம் பல ஜென்மம் வழியே உண்டானது உன் உறவே, இன்னும் என்னை தொட்டு தொடர்ந்தே பந்தாடுது உன் நினைவே, உயிர் வாடும் பெண்ணா வா வா கண்ணா. கங்கை கரை மன்னனடி கண்ணன் மலர் கண்ணனடி, வங்கக்கடல் வண்ணனடி உள்ளங்கவர் கல்வனடி, நெஞ்சில் எழும் அலைகளிலே நீச்சல் இடும் இளைஞனடி, வஞ்சிக் கொடி மடியினிலே மஞ்சம் இடும் தலைவனடி, உள்ளத்தை எடுத்தேன் உன் கையில் கொடுத்தேன், வெள்ளத்தை பீரிந்த மீனை போல் துடித்தேன். கங்கை கரை மன்னனடி கண்ணன் மலர் கண்ணனடி, வங்கக்கடல் வண்ணனடி உள்ளங்கவர் கள்வனடி. சந்தம் தரும் ஆடலும் பாடலும் சுகமாய் மலரும், சுட்டும் விழி பார்வையில் ஆயிரம் நிலவாய் பொழியும், அங்கம் ஒரு ஆலிலை போல் இங்கு நடனம் புரியும், அன்பே என் மாதவன் தோள் தோட நெடுநாள் உருகும், காத்திருப்பான் கையணைக்க காதலியாள் மெய்யணைக்க, காத்திருப்பான் கையணைக்க காதலியாள் மெய்யணைக்க. கண்ணன் மனம் அந்த புறமே வந்தாடிடும் முத்துச்சரமே, அச்சம் விடும் பச்சை கிளியே அவள்தாள் தினம் நத்தும் தனியே நாளும் மோதும் காதல் வேதம். கங்கை கரை மன்னனடி கண்ணன் மலர் கண்ணனடி, வங்கக்கடல் வண்ணனடி உள்ளங்கவர் கல்வனடி, நெஞ்சில் எழுமலைகளிலே நீச்சல் இடும் இளைஞனடி, வஞ்சிக் கொடி மடியினிலே மஞ்சம் இடும் தலைவனடி. உள்ளத்தை எடுத்தேன் உன் கையில் கொடுத்தேன், வெள்ளத்தை பீரிந்த மீனை போல் துடித்தேன். உள்ளத்தை எடுத்தேன் உன் கையில் கொடுத்தேன், வெள்ளத்தை பீரிந்த மீனை போல் துடித்தேன்.